இன்றைக்கும் நாளைக்கும் கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கடுமையான கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களை மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இந்த 2 நாட்களும் கனம் முதல் மிக கனமழைங்கிறது கண்டிப்பா பதிவாகும். அதுல ஒரு சில மாவட்டங்கள்ல மிக கனமழையும் கொட்டி தீர்த்துரும். முதலாவதாக நம்ம எடுத்து பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் தென் தமிழக மாவட்டங்கள் தான் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். இதுல குறிப்பாக மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, விருதுநகர், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு பரவலாக கனமழையானது தீவிரம் அடையும். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்துல பரவலாக நமக்கு கனமழையானது நிச்சயம் பதிவாகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் பகுதிகள், அதுக்கப்புறம் பழனி, ஒட்டஞ்சத்திரம், நத்தம் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு கனமழை நமக்கு தீவிரமடைய தொடங்கும். குறிப்பாக மாலை நேரங்கள் அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களில் இந்த மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. மதுரை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல கனமழை விட்டு விட்டு பதிவாகும். தொடர்ச்சியாகவே அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு மிகச்சிறப்பான மழை பொழிவுகள் விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகள், அதைத் தொடர்ந்து சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகளிலும் பலத்த மழையானது மிக தீவிரமாக பதிவாகும். காரைக்குடி, மானாமதுரை போன்ற பகுதிகள், ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை போன்ற பகுதிகள், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன் மகாதேவி, திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற வழிகள், இங்கேயும் நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒன்று இரவு நேரங்களில் அல்லது நள்ளிரவு நேரங்களில் சில சமயங்களில் ஒரு கனமழை வரைக்கும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு தென் மாவட்ட பகுதிகளுக்கு விட்டு விட்டு நமக்கு கனமழையானது நிச்சயமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. சில சமயங்கள், அதாவது காலை முதல் மாலை நேரங்கள் 4 மணி வரைக்கும் நமக்கு மழை இல்லாமல் சில நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிறோம். அதிலும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மேற்கு பகுதிகள், ஏற்கனவே சொன்னது போல சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அம்பாசமுத்திரம், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கப்புறமா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் பகுதிகள், இங்கே எல்லாமே நமக்கு கன முதல் மிக கனமழை வரைக்குமே கூட எதிர்பார்க்க முடியும். சற்று மழை தீவிரம் அதிகமாகவே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகள், இந்த 4 இடங்களிலுமே கூட கனமழையானது விட்டு விட்டு நமக்கு தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும், மலை பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும் நிச்சயமாக பதிவாகிறோம். அடுத்ததாக நம்ம வட தமிழக உள் மாவட்டங்களை பற்றி தான் பார்க்கணும். ஏன்னா இங்கே எல்லா இடத்துலையும் கனமழை கண்டிப்பாக கிடையாது. அதாவது 100% வேலூர்லேருந்து சேலம் வரைக்கும் அப்படியே முழுவதுமாக கனமழை கொட்டி தீர்த்துருமானா கண்டிப்பாக இருக்காது. சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும், சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் இருக்கும். சாரல் மழை, லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் இருக்கும்.
கனமழை பொறுத்தவரை சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த 5 மாவட்டங்களில் மட்டும் பரவலாக கனமழை சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழை மட்டும் பதிவாகிறோம். இவ்வளவு நேரம் இத்தனை மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களை இப்போ நம்ம கண்டிப்பாக பார்த்துடலாம். மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி எல்லா பகுதிகளுமே நமக்கு மழை தீவிரம் ரொம்ப குறைவு. அதற்காக மழையே வராது அப்படின்னு கிடையாது. லேசானதுலேருந்து மிதமான மழை, அதாவது ஒரு மிக கனமழையோ அதி கனமழையோ இல்லை கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக கடலோர பகுதிகள் இருக்காது. மழை பகுதியாக அந்த மிதமான மழை மட்டும் சில சமயங்களில் நமக்கு அவ்வப்போது வந்து பதிவாகிறோம். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தற்போதைக்கு மழை எதுவும் கிடையாது. கடைசியாக அந்த புதுச்சேரியில் 15 சென்டிமீட்டர் பெய்ததோடு சரி, அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் கடைசியாக அந்த 18 சென்டிமீட்டர் பெய்ததோடு இப்போ நமக்கு எதுவும் மழை எதுவும் இல்லை. ஒருவேளை அடுத்து வரும் நாட்களில் ரொம்ப கடுமையான மழை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுக்கப்படும். மிதமான மழை மட்டும் கடலோர மாவட்டங்களில் தொடரும். டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது தொடர வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.